அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இவங்களே கொடுப்பாங்களாம், அப்புறம் இவங்களே நாங்கள் எடுப்போம் மீட்டு தருவோம்னு சொல்லுவாங்களாம். எத்தனை வருஷமா அப்படி வந்து சுட்டதே திரும்ப திரும்ப சுட்டுட்டே இருப்பீங்க? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு வருஷமா இதே கதை தான் ரிப்பீட்டடாக போயிட்டு இருக்குது. நாடக கம்பெனி கூட உங்க நாடகத்தை உண்மையிலேயே தோத்துருங்க.
ஒரு வடையை அஞ்சு வருஷம் சுடலாம், பத்து வருஷம் சுடலாம், ஏன் ஒரு பதினஞ்சு வருஷம் கூட சுடலாங்க. ஐம்பது வருஷமா ஒரு வடையை சுடுறது இவங்களால மட்டும்தான் முடியும். இந்த முறையும் அந்த வடையை வந்து நாங்கள் சுட்டிருக்கோம்னு சொல்றாங்க. ஒருவேளை அதை சட்டியிலேருந்து எடுக்க போறாங்களா, திரும்ப சட்டிக்குள்ளேயே ஊற வைக்க போறாங்களா? இதுக்கு வந்து பாஜக வேற ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ள எதை சுட்டாரு, எதை மீட்க போறோம்னு பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த ஷோல பார்த்துருவோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekascloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதலாவது அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா சட்டசபையில் நம்ம மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்ன தீர்மானம் பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை நாங்கள் மீட்டே தீர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி இப்போ மட்டும் சொல்லலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எப்போ கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து இலங்கைக்கு தூக்கி கொடுத்தாங்களோ அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கச்சத்தீவை மீட்க போகிறோம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது மாநிலத்தில் திமுக ஆட்சியில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு நிலத்தை கொடுத்துட்டு இன்னொரு நிலத்தை வாங்கிக்கிறோம்னு சொல்லி கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு கொடுத்துட்டு வாஜ் பேங்க் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து இந்தியாவுக்கு வந்து வாங்கிக்கிட்டாங்க. வாஜ் பேங்க் அப்படிங்கிறது ஒரு நீர் பரப்பு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கச்சத்தீவை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம தமிழக மீனவர்களை வந்து தொடர்ந்து பல இன்னல்களுக்கு வந்து ஆளாகிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து தனி தீர்மானம் கொண்டு வந்து நாங்கள் கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவோட வாக்குறுதியில் இந்த கச்சத்தீவு அப்படிங்கிறது ஆட்டோ ஃபில் ஆகி அது வாட்டுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த தடவை தீர்மானத்துக்கு பாஜகவும் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாடு கிட்ட தான் அது இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதாவது நம்ம ஆங்கிலேயர் நம்ம ஆட்சி காலத்தில் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டு அது போகுது. அதன் பிறகு தான் இது யாருக்கு சொந்தமாகும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சர்ச்சைகள் எழுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து நம்ம தமிழ்நாடு ஆட்சிக்கு உட்பட்டு தான் தமிழ்நாட்டு எல்லைக்கு வந்து அது கொண்டு வரப்படுதுங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அது வந்து இலங்கைக்கு தாரவாக்கப்படுது. யார் தாரவாத்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய பிரதமர் இந்திரா காந்தி அவருடைய ஆட்சி காலத்துல தான் அது தாரவாத்து கொடுக்கப்படுது. இலங்கையை சேர்ந்த ஒரு பிரதமர் நம்ம இந்தியாவுக்கு வராங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் காரணமாக தான் இந்த கச்சத்தீவுங்கிறது இலங்கைக்கு தாரவாத்து கொடுக்குறாங்க. அன்று நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் மௌனம் காக்குறாங்க. பெரிதளவு வந்து இது குறித்து எந்த ஒரு போராட்டமும் பண்ணல. ஆனா அவங்களும் அன்னைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டாங்க.
அது குறித்து வந்து இந்திரா காந்தி விவாதமும் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க ஏற்றுக்கொள்ளப்படலைங்க. பிறகு வந்து நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் மீட்போம்னு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஆண்டுகளாக பேசிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் மீட்டப்படல. கருணாநிதி அவர்களாலே மீட்க முடியல. இப்போ அவங்க புள்ள ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் மீட்டே தீர்வேன்னு சொல்றாங்க. ஒரு வருடம் ரெண்டு வருடம்னா பரவாயில்ல, ஐம்பத்தி ஒரு வருஷமா நீங்க மீட்கிற லட்சணம் இதுதானா?
உடனே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. நாங்கள் வந்து தீர்மானம் கொண்டு வந்தோம், சட்டமன்றத்தில் வந்து கச்சத்தீவு தாரை வார்க்கும் போது நாங்கள் வந்து எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்தோம். நாடாளுமன்றத்தில் எங்களோட எம்பிக்களை வந்து எதிர்த்து பேசினாங்க. ஆனால் அப்போ இருந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தவங்க யாருமே கண்டுக்கல, அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து கச்சத்தீவுக்காண்டி போராடிட்டு இருக்கோம், உண்மையாக போராடி இருக்கோம்னு சொல்றாரு. நம்ம தொடர்ந்து வந்து திமுக வந்து கச்சத்தீவை கொடுத்துருச்சு கச்சத்தீவை கொடுத்துருச்சுன்னு சொல்லி அதிமுக காரர் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தமிழ்நாட்டோட முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது தான் கச்சத்தீவு வந்து ராமநாதபுரம் வரைபடத்துல வந்து நீக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து நீக்க சொல்லி உத்தரவிட்டதே வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவங்க கொடுத்தாங்க, நீங்க அதை வந்து சட்டப்பூர்வமாக வந்து அதை நிறைவேற்றினீங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து போன தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, பிரதமர் மோடி வந்து உங்களுடைய படகுல இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க, நீங்க போங்க போய் மீன் பிடிக்க போங்க, மீனவர்களை இலங்கை எப்படி தொடுறாங்கன்னு பார்ப்போம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இரநூறு பேரை கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து ராமநாதபுரம் பக்கமும் போல, மீனவர்களோட படகுக்கும் போல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக வந்து ஆதரவு கொடுத்துருக்கு. நாங்கள் வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம், கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து பிரதமர் மோடியால் மட்டும்தான் முடியும்னு சொல்லியிருக்காங்க வானதி சீனிவாசன். ஆமாம், மோடியால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் தான் பிரதமராக இருக்கிறாரு. நேற்று தான் பிரதமர் ஆனார். நேற்று கா ஆமாம் நேற்று காலையில் பிரதமர் ஆனார்ல.
மூன்று முறை ஆட்சியில் இருந்திருக்காரு.
மூன்று முறைன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்
நான் நேற்று காலையில் ஒரு பிரதமர் ஆனார், இன்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்க போகிறாங்க. என்னையா ஒரு ஒரு நியாயம் வேண்டாமா? பதினோரு வருஷமா நீங்கள் தான் பிரதமராக இருக்கீங்க. கடந்த ரெண்டு ஆறாவது ஆட்சி முறை முடிஞ்சு மூணாவது ஆண்டு ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் இப்பயும் நாங்கள் கச்சத்தீவை மீட் பண்ணால் திமுகவும் பாஜக ஒன்று தான், அதிமுகவும் காங்கிரஸும் ஒன்று தான். அடுத்த அஞ்சில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவி வந்து உயிரிழக்கிறாங்க. அந்த உயிரிழப்பில் வந்து எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி காதலன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதன் பின்பு அதை வந்து வழக்கை வந்து போலீசார் விசாரணை பண்ணதுக்கப்புறம் தான் சொந்த அண்ணனை வேற்று சாதியை சேர்ந்த ஒரு பையனை வந்து காதலிச்சிட்டாங்கன்னு சொல்லி இரும்பு கம்பியால் அடித்து கொலை பண்ணியிருக்காரு.
இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தான் நடந்திருக்குது. அந்த உயிரிழந்த பெண்ணோட பேர் பார்த்தீங்கன்னா வித்யா, ஒரு இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க பெண்ணு, ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய பெண்ணு. அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆணை வந்து காதலிச்சிட்டு இருக்காங்க. அவர் வேற்று சமுதாயத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலிச்சதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பெண்ணோட வீட்டுக்கு வந்து பேசுறாங்க. பேசும்போது இல்லப்பா நீ வேற ஜாதி, அதெல்லாம் நாங்கள் பொண்ணு தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு சைடுல இருந்து பேசிடுறாங்க. அந்த பையனும் அதை கடந்து போயிடுறான், வீட்டுக்கு போயிடுறான். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு மூணு நாளாவே இந்த விஷயம் வந்து அவங்க வீட்டில் பேசப்பட்டு நிறைய சண்டைகளும் எழுந்துட்டு இருக்குங்க. அதன் காரணமாக தான் அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து மரணிச்சிருக்காங்க. மரணிச்சது மட்டும் இல்லாமல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்காம அவங்க ஒரே நெட்டு பெரிதளவு சொல்லாம இவங்களே கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணோடனே அவர் ரெண்டு மூணு நாள் அந்த பையனுக்கு அவங்க காதலி இடத்துல இருந்து ஃபோன் வரல, பார்க்க முடியலன்ற பட்சத்தில் இறந்துட்டாங்கன்னு செய்தி அறிஞ்சு காவல் நிலையத்தை போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. புகார் அளிக்கும் போது தான் வந்து என்னோட காதலி வந்து மர்மமான முறையில் இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டிருக்காங்க, என்னோட காதலி மர்மமான முறையில் வந்து இறந்திருக்காங்க, இந்த இறப்புல எனக்கு சந்தேகம் இருக்குதுங்க, அவங்க வீட்டு தரப்புல இருந்து ஏதாச்சும் ஈடுபட்டிருப்பாங்க சந்தேகமா இருக்குது, இது கண்டறிஞ்சு தாங்க அப்படின்ற மாதிரி புகார் அளிக்கிறாரு. பின்னர் காவல்துறை தரப்புல இருந்து எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த பொண்ணோட உடல் வந்து புதைச்சிருக்காங்க. அந்த புதைச்ச உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தான் அந்த விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. விசாரணை போது தான் தெரியுது அந்த பெண் வந்து பீரோ வந்து தலைமலை விழுந்து தான் உயிரிழந்தாங்கன்னு சொல்லி அந்த குடும்பத்தார சொல்றாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, அந்த பெண்ணோட அண்ணா இருக்கா பார்த்தீங்களா, சரவணன்ற நபர், அவர் தான் அந்த பெண்ணை வந்து க இரும்பு கம்பியால மண்டையில அடிச்சு தான் அந்த பெண்ணை தாக்கி அந்த பெண்ணை இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயம் வெளில வந்திருக்குங்க. இந்த சமுதாயத்திலையும் இந்த மாதிரி ஒரு ஆணவ கொலை நடக்கிறதுங்கிறது ரொம்ப வந்து வியப்பா இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஓடி போகல, அவங்க எதுவுமே செய்யல, விருப்பப்பட்டிருக்காங்க, காதலிச்சிருக்காங்க, வீட்டுக்கு வந்து அவர் பேசியிருக்காரு. நீங்க சுலபமான முறையில் பேசி பிரிச்சிருந்துருக்கலாம், இல்லம்மா நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வர சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த பெண்ணை கடுமையான முறையில் இவ்வளவு தூரம் தாக்கி கொலை செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி சமுதாயம் வந்து இப்படிலாம் இருக்குதா அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப மன வேதனை அளிக்குதுங்க.
ஐம்பது ஆண்டு காலம் வந்து திராவிடம் ஒழித்த சாதி இதுதான். சாதியை வந்து நாங்கள் ஒழிச்சிட்டோம். சாதிக்கு பேருக்கு பின்னாடி தமிழர்களுக்கு வந்து பேருக்கு பின்னாடி சாதி இல்லாத காரணமே திராவிடம் தான். நாங்கள் வந்து இவங்களை வந்து படிப்பறிவு வச்சு இவங்களை படிக்க சொல்லி கொடுத்து தமிழர்கள் கோமணம் கட்டி விட்டு நாங்கள் வந்து அவங்கள வந்து சமூகத்தில் முன்னேற்றி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி திராவிடம் வந்து கிளைம் பண்ணிக்கிறோம். இவங்க ஒழிச்ச சாதி இதுதான். சபாநாயகர் அப்பா வந்து சொல்றாரு சாதிய பிரச்சனையே கிடையாது. குறிப்பாக வந்து தென் தமிழகத்தில் சாதிய பிரச்சனை எங்கேயுமே கிடையாது, எந்த இடத்துலையுமே நடக்கலைங்கிறாரு. இது வந்து தென் தமிழகத்தில் நடக்கல, இது வந்து இங்க திருப்பூர்ல தான் நடந்திருக்கு. இருந்தாலும் இது தமிழகத்துக்குள்ளதான் இருக்குது. தமிழ்நாட்டோட சபாநாயகராக தான் அப்பாவு அவர்கள் இருக்கிறார். தமிழ்நாட்டோட முதலமைச்சராக தான் திராவிட மாடலின் முடிசூனா மன்னர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. ஆனா இவங்க வந்து இதெல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்க. இதெல்லாம் நடந்துச்சுன்னா அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டுருவாங்க. நீங்க என்ன செய்யணும்? சாதியை ஒழிக்கணும்னா சாதியம் சார்ந்து இருக்கிற மனநிலையை வந்து மாற்றணும். அதற்கான வேலைகளை இது வரைக்கும் திராவிடம் ஏதாவது செஞ்சிருக்கா? பேருக்கு முன்னாடி ராமசாமி நாயக்கன் இருந்ததை அவர் ராமசாமின்னு வச்சுக்கிட்டாரு, நாயக்கரை தூக்கிட்டாரு. அவர் பின்னாடி பல லட்சம் பேர் தூக்கிக்கிட்டாங்க. ஓகே, இது நடந்துச்சு, நடக்கலாம். இப்போ என்ன செய்றீங்க? கரண்ட்ல சாதியை ஒழிக்கிறதுக்கு திராவிடம் என்ன செஞ்சீங்க? இது வரைக்கும் ஏதாவது ஒரு கிள்ளுக்கீரையாவது பிடுங்கி போட்டிருக்கீங்களா? ஒண்ணுமே புடுங்கலை. அதுதான் உண்மை.
அடுத்த அஞ்சல்னு பார்த்தீங்கன்னா, வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக கூட்டணி எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பரமக்குடியில பாஜக நிர்வாகிகள் வந்து போஸ்டர் ஒட்டிருக்காங்க.
அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தலைவர் பதவியிலிருந்து தூக்க போறாங்க, நயினா நாகேந்திரனுக்கு அந்த பதவி போக போகுது அப்படின்னு சொல்லி நேற்று முழுவதும் வந்து நியூஸ் வந்துச்சு. இது எப்படி பாஜகவோட தொண்டர்கள் ஏத்துக்கிற போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பல பேர் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி தான் வேண்டும் வேண்டும் எங்களுக்கு அண்ணாமலை தான் வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக வேண்டாம், எங்களுக்கு வந்து எடப்பாடி தேவை கிடையாது, அண்ணாமலை போதும் அப்படிங்கிற மாதிரி போஸ்டர் வந்து பரமக்குடி ராமநாதபுரம் பகுதியில் வந்து முழுவதும் ஒட்டியிருக்காங்க. பரமக்குடி முழுவதும் வந்து இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டதுனால பாஜகக்குள்ள வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளியாகுது. ஏற்கனவே வந்து நயினா நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து அதிமுக இருந்து அவர் வரும்போதே உனக்கு வந்து மாநில தலைவர் பதவி கொடுக்குறோம்னு சொல்லி தான் கூட்டு வந்தீங்க, அதுக்குள்ளே எங்கேயே இருந்து ஒரு ஐபிஎஸ் வந்ததுனால அவருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டு என்னைய வந்து நீங்கள் கிடப்பில் போட்டுட்டீங்க, இந்த தடவை எனக்கு அந்த பதவி வந்துடணும்னு சொல்லி அவர் வந்து அழுத்தம் கொடுத்து கேட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அண்ணாமலையை நீங்கள் வந்து தூக்கிட்டீங்கன்னா நாங்கள் வந்து அந்த பதவிக்கு வந்து நாங்கள் வந்து உங்க கூட கூட்டணி வர்றதுக்கு தயாராக இருக்கும்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் கிரீன் சிக்னல் கொடுத்ததுனாலையும் அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த பதவியிலிருந்து தூக்க போறாங்க, அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் இன்னைக்கு காலையில வந்து வெளியாயிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் திமுக ஆட்சி தான் வரப்போகுது, இரநூறு இலக்கு நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம்னு சொல்லி திமுக சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த ஆட்சியை வீழ்த்தியே தீரணும், நம்ம கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா நம்ம அதிமுக ஒரு கட்சி இல்லாமலே போயிட்டு தமிழ்நாட்டில் இருந்து அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தீவிரமான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் காரணமாக தான் டெல்லி போயிட்டு அமித்ஷாவெல்லாம் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ கூட்டணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது விழுக்காடு முடிவு பண்ணப்பட்டாங்க.
முதல் வேட்பாளராக வந்து எடப்பாடி தான் நியமிக்கப்படுறாங்களா, சீட்டு மட்டும் தான் பகிர்ந்து கொடுக்கப்படணுமா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் அங்கே கோரிக்கை வச்சதாகவும் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியலங்க. அதன் காரணமாக தான் அண்ணாமலை நீக்க போறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலே ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கணும்னா அண்ணாமலை அதுக்கு இடைஞ்சலா தான் இருப்பார். ஏன்னா அண்ணாமலை ஏற்கனவே எம்ஜிஆரை பற்றி பேசுனால தான் இந்த கூட்டணியே உடஞ்சுது. அதனால கூட வாய்ப்பு இருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பாஜக மாநிலத்தில் இருந்து போஸ்டிங் வந்து ஒரு வெங்காயம் மாதிரிங்க, இந்த வெங்காய பதவிக்கெல்லாம் நான் ஆசைப்படுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த போஸ்டிங்கை போயிட்டு நீ வெங்காயம்னு சொன்ன வெங்காயம் எங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரி கூட அவங்க நீக்கியிருப்பாங்களோன்ற சந்தேகம் வருதுங்க.
அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல யூடியூபர் சாரிண்ணா ஒரு பிரபல யூடியூபர் வந்து மன்னிப்பு கோரியிருக்காரு.
என்னது,
என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இர்ஃபான் அவர்கள் வந்து பல பிரச்சனைகளை சிக்கியிருந்தாலும் பல பிரச்சனைகளை அவரை காப்பாற்றி கூட நின்ற உடன்பிறப்புகளை இந்த முறை வந்து பல பேர் வந்து அவரை விமர்சனம் பண்ணாங்க, பல ஆர்டிக்கல் எழுதினாங்க, ரத்தத்தை வந்து எடுத்து எழுதினாங்க. அதை பார்த்தோன்னா அவர் வந்து மனம் வருந்தி நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இர்ஃபான் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு.
எதனால் அந்த மன்னிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜான் பண்டிகைக்கு நம்ம ஏதாச்சும் சிறப்பாக பண்ணணும்னு சொல்லி அவங்க மனைவி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கவரில் ரெண்டு ஐம்பது ரூபா நோட்டுகளும் ஒரு கைலி ஒரு வந்து புடவை இதை வச்சு ஒரு கவர் பேக் பண்ணி ரெடி பண்ணி ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு கவர் பேக் தான் இருக்குங்க. அதே மாதிரி காரில் உட்காந்துட்டு போய் போகும்போதெல்லாம் யார் யாரெல்லாம் கண்ணுக்கு ஏழ்மையாக படுறாங்களோ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தவறு கிடையாது, நல்ல விஷயம் தான். ஆனால் அவங்க வாங்குறவங்க வந்து இவங்க காருக்குள்ளே கையை நீட்டிடுறாங்களாம். அந்த கையை நீட்டுது வந்து இவங்க கார் கண்ணாடியை சேதப்படுத்திடுச்சான், அவங்க மனைவியை வந்து தொட்டுட்டாங்களாம். அப்படி தொடவே கூடாதுன்னா நீங்கள் அப்போ கொடுத்துடவே கூடாதுல்ல. யாராச்சும் வச்சு ஒரு ட்ரஸ்ட் மூலியமா வேற யார் மூலியமா கொடுத்துருக்கலாம். இல்லைனா நீங்களே ஒரு டேபிள் போட்டு அதில் வச்சு நீங்கள் வருஷத்தில் வர வச்சு கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரிலாம் செய்யாமல் நீங்கள் ஒரு உங்கள் விளம்பரத்துக்காக அற்ப இந்த இந்த காசுக்காக ஆசைப்பட்டு நீங்கள் ஒரு வீடியோ ஃபிக்ஸ் பண்ணி கேமரா ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க. வாங்குறவங்க அவங்க வந்து நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதுன்ற எண்ணத்தில் அவங்க கையை விட்டு வாங்க தானே செய்வாங்க. இந்த அடிப்படை அறிவு கூடவா இர்ஃபானுக்கு இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. சரி, செஞ்சுட்டீங்க, வீடியோ பதிவு பண்ணி போட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க, இந்த மாதிரி கூட்டம் வந்து ரொம்ப நெரிசல் இல்லாத அதிகமாக வந்துருச்சுங்க, என்னால் வந்து அதை எப்படி வந்து கட்டுப்படுத்த தெரியல, அந்த காரணமாக தான் நான் வந்து என்னோட இயலாமையை நான் வெளிப்படுத்திட்டேன், நான் வந்து மனம் வந்து வருந்துகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து திரும்ப ஒரு வீடியோ போடுறீங்க. ஏற்கனவே வந்து எத்தனையோ சர்ச்சைகளை சிக்கி இப்போ கடைசி எந்த சர்ச்சைங்களா? ஆனால் ஒருத்தனை வீழ்த்துறதுக்காக இன்னொருத்தன் வேலை பார்க்கலாம், ஆனால் இவரை வீழ்த்த இவரே வேலை பார்க்குற மொதல் ஆள் இவர் தான் பாருப்பாரு.
அதோட முக்கியமாக வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போகும்போது சாமி நன்றி சாமின்னு சொன்னாரா, நன்றி சாமின்னு சொல்றாரு. இந்த மாதிரி இருங்க நீங்க எல்லாரும், அப்ப அற்புதமா இருக்குன்ட்டு.
கேட்கவே எவ்வளோ அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது.
எங்க சாமி அப்படின்னு சொல்றது இங்க சனாதானத்தை குறிக்குது. சாதி அடிப்படைவாதத்தோட கடைசி பட்ச உச்சமா வந்து சாமின்னு கூப்பிடுவாங்க. ஊர் பக்கம் வந்து ஏதாவது ஒரு ஆண்ட சாதி, சோ கால்டு ஆண்ட சாதிக்காரங்களை சாமின்னு கூப்பிட்டா அவங்க பெருமையை நினைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இவர் வந்து பெருமையை நினைச்சுக்கிட்டார் போல. சார் நம்மளை சாமின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி சாமின்னு கூப்பிட்டனால தான் இவர் வந்து ரொம்ப பெருமை எப்படி சொல்லிட்டு போறாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வாங்கிட்டு போங்க, மற்றவங்களாம் பாருங்கன்னு சொல்லி அந்த வீடியோல வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. அதன் பின்பு இணையதளம் முழுக்க பல பேர் இவரை விமர்சிக்க தொடங்கினோன்னே இவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது இவருக்கு முதல் தடவை இல்லை, பல தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனால் இதான் முதல் தடவை.
saattai எடுத்து நாட்டை திருத்து.